அப்ப ஸ்பெஷல் அப்ப எது
அவன் உங்ககிட்ட ஒருத்தன் இறங்குறான்.
Marked a location.
அடியா பாவின் கம்மா கரக்கா நீங்களா ஜி?
ஏ
ஓ உங்களோட பவின் கேரிட் அவுட்.
பவிந்து பயப்பட அவர் வேற
என்ன இன்னொருத்தன் பாரு, இன்னொருத்தன் வந்துட்டான். மேல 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 பவின் மேல.
போட்டேன்.
முடிச்சிட்டீங்களா? ஆ ஓகே.
Awesome.
கீழே இருந்து கீழே இருந்து மெத்தந்து வந்து போட்டேன்.
ஷெக் நல்ல அடிடா அவனுக்கு, நல்ல அடி உண்டு பாஸ் ஐயா.
நான் போறேன், சப்போர்ட் தாங்க.
நல்ல டேமேஜ் ஐயா, நல்ல டேமேஜ் ஐயா. நானும் போறேன், நானும் போறேன்.
நான் போ
ஏதோ பருப்பு சாம்பார் சம்பல் காசு வச்சுக்கிறேன். காலாட்டி இந்த அந்த கரண்டி கிடக்கா தாக்கிக்கல
ம்
பெரிய ஆச்சரியம் ஆகட்டும் அந்த தப்பி வந்தது கடவுளே. ஓகே திருக்கையோட வந்துட்டேன் இந்த உங்கள்கிட்ட.
போனா தானே
மேசையில்
كفو
ஐரே பிக்கு பி ஐரே.
كفو كفو كفو.
டேய் don't don't shout man, don't shout. I we will do that, don't shout.
நாச்சி இதுல இந்த தயிர் சோறு போறது சரி மெதுவா
என்னடாப்பா ஐயோ இந்த பைத்தியாரனை இதே எவ்வளோ அவன் வந்து போட்டானே இந்த பைத்தியானால.
ولا حدا.
ஓம் ஐயா.
ரீகால் ஒன்று இருந்திருக்கு, எனக்கு ஒன்று இருந்திருக்கு. இந்த இதுல ஒருத்தன் இருக்கான் தலைவரே,
Marked a location.
கவனம். சட்டியா அந்த கல், சரியா அந்த கல்லுல இருக்கான்.
அவன் தானே வந்தவன். அதால
Marked a location.
அடிச்சா படாது, அவன் அப்புறம் அலர்ட் ஆயிடுவான்.
இந்த அந்த மேல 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 வந்துட்டான். இந்த இதுக்கு வந்துட்டான்.
Marked a location.
ரொம்ப அடிச்சா அவனுக்கு படாது பையன், அவன் வரட்டும், படவே படாது.
முன்னாடிக்கா
பாத்தீங்களா பையன் வேஸ்டா போச்சு.
நிக்கிறான் இல்லையா ஒரு இடத்துல.
ஐயோ
Bloody nonsense.
ஏ
அம்மா.
Victory belongs to us.
வேற லெவல்.
Victory belongs to us.
வாங்க. அவன் தானா கடைசி ஆள்?
நான் ஒருத்தனை போட்டேன் இங்க இருந்து.
ஆ. ஆ.